காமராஜரோட பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அப்போ பழக ஆரம்பித்த உடனே அவருக்கு ரொம்ப வேண்டிய ஒரு நட்பு நண்பனாக மாறிட்டார் நம்ம கக்கன் தாத்தா. சுதந்திர இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று ஐம்பத்தி ரெண்டில் நடந்த பொது தேர்தலில் மதுரை மக்களவை தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க முதல் முறையாக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் காங்கிரஸ் காமராஜர் தாத்தா தமிழகத்தில் முதலமைச்சரான போது அவர் வகித்து வந்த காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பதவி திரு கக்கனுக்கு கொடுக்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் பெரியார் ராமன் பட எரிப்பு போராட்டத்தை நடப்ப நடத்துறதுக்கு அழைப்பு கொடுத்துருக்கிறாரு ராமசாமி பெரியார். அப்போ காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்த நம்ம தாத்தா கக்கன் அதுக்கு கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சுருக்காரு. மறுநாளே ராமசாமி பெரியாரை கைது பண்ணியிருக்காங்க. அதை நடத்த விடாமல் பண்ணியிருக்காரு நம்ம கக்கன் தாத்தா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்குள்ளே நுழையிறாரு. அப்போ காமராஜர் முதலமைச்சராகிருக்காரு. அஞ்சு அமைச்சர்களில் முக்கியமான நம்ம கக்கன் தாத்தாவும் ஒருத்தர். அமைச்சர் கக்கனுக்கு ஆறு பிள்ளைக. அனைவரையுமே அரசு பள்ளிக்கூடத்தில் தான் படிக்க வச்சுருக்காங்க நம்ம தாத்தா. இந்த காலத்தில் அதெல்லாம் நடக்குமா? அதே மாதிரி ஆதி திராவிடர் நல பள்ளிகளை அதிகமாக்கியிருக்காரு இவரோட இவர் அமைச்சராக இருக்கும்போது. வீட்டு வசதி வாரியங்களை நல்லா டெவலப் பண்ணியிருக்காங்க. விவசாயத்துக்காக பல அணைகளை திறந்து வச்சுருக்காங்க. நம்ம காமராஜர் தாத்தா திறந்த அணைகள்லாம் இவர் நம்ம கக்கன் தாத்தா அப்போ அமைச்சராக இருக்காங்க, அப்போ கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி கக்கன் அமைச்சராக இருக்கும்போது தான் உரிய நேரத்தில் வேலைக்கு கரெக்டாக போயிடுவாராம், லீவே எடுக்க மாட்டாராம். நான் சொல்கிறது பாருங்கள், ஒரு அமைச்சர் அந்த அளவுக்கு இருந்திருக்காரு. தன்னோட டேபிளில் எந்த பையிலும் தேங்க விட மாட்டாராம். அவரோட மேஜையில் தேங்கி கிடக்கிறது இந்த மது சம்பந்தமான அதுக்கு உத்தரவு கேட்பாங்கல்ல க கடை திறக்கிறதுக்கு, அதை மட்டும் இவர் போட்டுருவார், அதை பார்க்கவே மாட்டாராம். எப்போவுமே பரிசு எதுவுமே நம்ம தாத்தாக்கு பிடிக்காது, பரிசே வாங்க மாட்டார். அப்போ காவல்துறையில் வந்து முக்கிய பொறுப்பு அமைச்சராக இருக்காங்க நம்ம தாத்தா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக வேட்பாளர்கிட்ட தோல்வி அடைகிறாங்க. அப்போ உடனடியாக அரசு பங்களாவை காலி செஞ்சுட்டு வாடகை வீட்டுக்கு போயிடுறாங்க. பதவி இல்லைன்னா அரசோட ஒரு சொத்து கூட நான் அனுபவிக்க மாட்டேன்னு. அதே மாதிரி அவங்களுக்கு கொடுத்த அரசாங்கத்தோட காரையும் அங்கேயே விட்டுட்டு டவுன் பஸ்ஸில் ஏறி, கவர்மெண்ட் பஸ்ஸில் ஏறி தன்னோட வீட்டுக்கு போகிறாரு. ஒரு முறை உடம்பு சரியில்லாமல் இருந்தப்ப மதுரை ராசாசி மருத்துவமனையில் தான் சேர்த்துருக்காங்க.
இந்த விஷயம் மதுரையில் இருக்க அதிமுக நிர்வாகிகள் மூலமாக தலைவர் எம்ஜிஆர் அப்போ முதலமைச்சராக இருக்காங்க, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்போ நேரில் வந்து பார்த்து எம்ஜிஆர் ஆறுதல் கூறிட்டு இவங்களுக்கு நல்ல சிறப்பு மருத்துவம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ கக்கன் தாத்தா சொல்லியிருக்காரு, இப்போ இவங்க கொடுக்குறதே எனக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது, போதும், எனக்குன்னு தனிப்பட்ட முறையில் எந்த சலுகையும் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எம்ஜிஆர் நேர சட்டசபைக்கு போய் அவர் ஏற்றுன முதல் தீர்மானம் இந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு அரசு பஸ்ஸு இலவசங்கிறத அறிவிச்சிருக்காரு. ஏன்னா நம்ம தாத்தா டவுன் பஸ்ஸில் போவார் கக்கன் தாத்தா, அதுக்காக. அதே மாதிரி முன்னாள் அமைச்சர் கக்கனோட அந்த மருத்துவ செலவெல்லாம் பார்த்துருக்காங்க எம்ஜிஆர். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று டிசம்பர் இருபத்தி மூணில் அந்த தூய்மையான உத்தம நம்மளை விட்டு பிரிஞ்சிருக்காருங்க. இப்போ நம்ம கக்கன் தாத்தாவோட பேத்தி ஐபிஎஸ்ஸாக இருக்காங்க. அது நம்ம மனசுக்கு ஒரு ஆறுதலை கொடுக்குது. அதே மாதிரி நம்ம கக்கன் தாத்தாவுக்கு உதவுனவங்க ஒன்று எம்ஜிஆர் இப்போ பார்த்துட்டோம். ரெண்டாவது காங்கிரஸ் தலைவர் அப்போ இருந்த ஐயா பழ நெடுமாறன் கக்கன் கஷ்டப்படுறத பார்த்துட்டு ஒரு மணி விழா நடத்தி அந்த மணி விழாவில் ஒரு தங்கச் சங்கிலியும் இருபத்தோராயிரமும் வசூலானதை அப்படியே நம்ம தாத்தாட்ட கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம தாத்தா எலெக்ஷனில் நின்று தோத்தாங்கல்ல, அப்போ கொஞ்சம் கடனாக இருக்குது. அந்த கடனுக்கு இந்த இருபத்தோராயிரத்தை அப்படியே கொடுத்து அந்த கடனை அடைச்சிருக்காரு. அதே மாதிரி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் எப்போவுமே பாசம் உள்ளவர். காங்கிரஸ் கட்சியில் இருக்கவங்களில் அதுவும் நம்ம தாத்தா நேர்மைக்கு அவர் எப்போவுமே அடிமைன்னு சொல்லலாம். அப்போ என்ன செஞ்சுருக்காரு சிவாஜி கணேசன், அவரோட தங்கச் சங்கிலியை ஏலம் விட்டு அது மூலம் கிடைக்கிற பணத்தை அப்படியே இவர் பேரில் டெபாசிட் பண்ணி மாதம் மாதம் பென்ஷன் கிடைக்கிற மாதிரி பண்ணி கொடுத்துருக்காருங்க. என்றைக்கும் தர்மம் தலை காக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம கக்கன் தாத்தா ரொம்ப நேர்மையானவர். அவரோட வேலையை அவரே செஞ்சுக்கிடுவார். ஒரு துணி கூட துவைக்க மற்றவங்கள விட மாட்டாராம், அவரே துணி துவைச்சிக்கிடுவாராம். ஏன்னா காந்தியவாதி அவங்கெல்லாம். அப்படியாப்பட்ட கக்கன் தாத்தாவோட வரலாறு இன்றைய இளைஞர்களுக்கு போய் சேரணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை வெளியிட்டிருக்கோம். நன்றி, வணக்கம்.